நான் தெரியாம தான் கேக்குறேன், ஈழத்தமிழர்களை விட நீங்களா தமிழர்களாடா? ஈழத்தமிழர்களை விட நீங்களா தமிழர்களாடா?
போட்டு தள்ளு, பாத்துக்கு புரிய மாட்டேங்குது. காலிஃபிளவர் வைக்கல வச்சு உன்னை வெளிய எடுக்கிறோமா?
நீங்க தமிழர்களா? வந்தேரி ஆரிய வந்தேரின்னு சொல்ற நீங்க எல்லாம் தமிழரா? ஃபர்ஸ்ட்
தாய் கிழவி நீளமா பேசாத மூச்சு வாங்கு. இப்படி ஏடா கூடமா பேசினா அடிச்சு கொன்னே போடுவேன்.
ஈழத் தமிழர்களை விட உங்களுக்கு எல்லாம் தமிழ் பற்று அதிகமா?
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது. ஏய் ஓல்டு பெக்கர், என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா?
அவதூறும் பொய்யும் சொல்லி இங்க எவ்வளவு.
ப்ரொஃபசர், நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
இந்த பார், அங்க ஒண்ணு தொங்க விட்டுக்கிறானுங்க, ஒண்ணு பாடம் எடுக்க விட்டுக்கிறானுங்க. இத வலிச்சுனா வச்சுக்கோ. என்ன
கடைசியா முடிச்சுக்கிறேன், கடைசியா முடிச்சுக்கிறேன்.
வாங்க எல்லாரும் ஒரு கை பாப்போம்.
நாட்டாம தம்பி, 40 யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்டா. 4 பேரை பார்த்து பயப்படுற கோலை இல்ல. அடா.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
இன்றைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்.
ஏன் தேவசம் எதுவும் நடத்த போறியா?
என்ன அனுப்பையில அவசரமா பேசுறேல?
500 ஆண்டுகள் நாங்கள் ராமர் கோயிலை அயோத்தியில் கட்ட வேண்டும் என்று இந்தியா இங்கு நாங்கள் பாடுபட வேண்டியிருந்தது இவ்வளவு வருடங்கள்.
எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு?
ராமர் பிறந்த ராம ஜென்மபூமி, ராம் லல்லா அவருடைய தொட்டில் இருந்த இடம் இங்கெல்லாம் கட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டதில் என்ன தவறு?
அவன் ஒரு ஆளு எடு, நீ ஃபர்ஸ்ட் அவனை வந்து சொல்றா, நீ அவன் ஒரு ஆளு எடு நீ.
எங்களுடைய பிஜேபி நடுவன் ஆட்சி இன்று அத்தனை கோடி பாரத மக்களின் ஆசையை பூர்த்தி செய்திருக்கிறது.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதான் பேசிக் ரூல்.
இந்த பகுதி மக்களுக்கு அனுப்பப்பட்ட அச்சதையை நாங்கள் கலந்து இதை ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று நாங்கள் பிரசாதமாக பிரசாதமாக.
தனக்கு கொடுக்கப்பட்ட உணவில் நஞ்சு கலந்திருப்பதை போதிதர்மன் அறிந்து கொள்கிறார்.
ஜனவரி 22ஆம் தேதி கோலாகலமாக கட்ட இங்கு எல்லோருமே நாம் கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராமருடையது, ராமர் எந்த யதுகுல வம்சத்தை சேர்ந்தவர், ரகுகுல வம்சத்தை சேர்ந்தவர்.
ஏன் ஜாதியை வந்து பெருமையா பேச நிறைய பேர் கேக்குறாங்க. நம்ம ஒன்னும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
நாள் ஜானவாசமாக ஊர்வலமாக நாங்கள் ராமரையும் ஃபுல்லா இந்த பகுதி முழுக்க அழைத்து சென்று பாட்டு பாடி பஜனை பண்ணி எல்லாம் பண்ண போறோம்.
நாங்க வரலாமா?
தாராளமா.
அன்றைக்கு மத்திய அரசு விடுமுறை தினமாக அளிக்க அனௌன்ஸ் பண்ணணும். அன்னைக்கு எல்லாருமே அன்றைக்கு ஆபீஸ் பேங்க் எல்லாமே லீவ் விடணும்.
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
முதல்ல அவங்க வந்து இது ராமர் தேசமா இல்லை இத்தாலி ரோமுடைய தேசமா என்பதை அவர்கள் டிசைட் பண்ணி
செருப்பு கழட்டி அடிச்சிருவேன். நான் சொல்றேன், வெறி கொன்றுவேன் நான். எதுக்கு நீ இதை பேசுகிற?
இந்தியானா ஜீசஸ் நிவீங்களா, ராம் நிவீங்களா, கிருஷ்ணர் நிவீங்களா?
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
இந்திய பாரத தேசம் என்றால் யார் உங்களுக்கு நினைவில் வருவார்கள்?
அதுக்கப்புறமா சொந்த பந்தம் இல்லாம அனாதையா வெளியூர்ல இருந்து சென்னை வந்து கோயம்பேட்டுக்கு வந்து 5 10 இங்க வர்ற பயணிகள் கிட்ட கொஞ்சம் பணத்தை வந்து யாசகமா பெற்று ஒரு வயிறு ரெண்டு வயிறுன்னு சாப்பிட்டுட்டு இங்கேயே தூங்கி இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
பேரவைத் தலைவர்களே, பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் என்று மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அறிவிக்க போது 2,18,00,000 குடும்பங்களுக்கும் குடும்ப அட்டை வைத்திருக்கிற அனைவருக்குமே.
இல்ல, அவர் சொல்றது ஆண்டிற்கு ஒரு முறை பொங்கல், இது மாதம் மாதம்.
பள்ளிக்கூடம் மட்டும் ஒழுங்கா போலன்னு வை, இந்த பாரு இவங்க மாதிரியும் அந்த வராங்க பாரு மீசைய முறுக்கிக்கிட்டு அவனுங்கள மாதிரியும் 10 பைசா புரோஜனம் இல்லாம உருப்படாம அந்த ஊர்ல அலைவ பாத்துக்கோ.
எல்லாம் தூங்கிட்டாளுங்களா?
சென்னை மயிலாப்பூர் மிஸ்டர் பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா நீங்க சூப்பரான 2 சீட்டர் வந்திருக்கு. ரெக்லான்னு சொல்லுவாங்க, பிராண்டட். இதுக்கு மேல சோஃபாவே இல்ல, இதுல உட்கார்ந்தா வேற சோஃபா.
ஒரு ஊர் ஓரத்தில் இந்த தெருமுனையில் எப்போ எல்லா தெருமுனையிலும் குப்பை தொட்டி இருக்கும், பார்த்துட்டு இருப்பீங்க. அங்கே அந்த தெருவில் புழங்கக்கூடிய நாய்ங்க வந்து அதை அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கும். திடீர்னு யாராவது ஒரு பெரிய வீட்டிலேருந்து இந்த பழைய பிரியாணி எதனாலும் வந்து போட்டாங்கன்னா ஒரு 10 நாய் ஒன்றா சேர்ந்து அந்த பாக்கெட்டுக்கு அடிச்சுக்கும் தெரியுமா?
ஏழை தாய் மகனா இருந்து ஏழை பிரதமரா உருவெடுத்த ஜியோட இந்த 10 வருஷ புகழ
அட கன்றாவிய
சாரி விளம்பரத்துக்கு செலவு பண்ணாம இருக்க முடியுமா என்ன?
சொல்லவே இல்ல.
அதுக்காக தான் நாடு முழுக்க இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ல செல்ஃபி பாயிண்ட் வைக்கப்பட்டிருக்கு. சும்மா ஏதோ வைக்கணும்னு வைக்க ஜி என்ன சாதாரண ஆளா? அதான் ஒவ்வொரு செல்ஃபி பாயிண்ட்டுக்கும் தலா 6.25 லட்சம் செலவு பண்ணிருக்கா. அப்படி
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
இதுல தற்காலிக செல்ஃபி போட்டு வைக்கிறதுக்கு மட்டுமே 1.25 லட்சம் ரூபாயாம்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
இதே கேள்வியை தான் RTI, அதான் தகவல் அறியும் சட்டம் மூலமா கேட்கப்பட்டிருக்கு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதுக்கு பதிலளிச்ச ரயில்வே PROக்கு பரிசா கிடைச்சதுதான் டிரான்ஸ்பர்.
இதோட விட்டு வைக்காத நம்ம 56 இன்ச்சு சர்வாதிகாரி, நீ கேள்வி கேளு, ஆனா என் இஷ்டத்துக்கு தான் பதில் சொல்லுவேன்னு ஆர்டிஐக்கு புதுசா கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காப்படி. ஆல்ரெடி இந்த பீடா வாயினுங்களோட ஊழல் கதையை அவுத்து விட்ட சிஏஜி ஆபீசரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுனானுங்க.
இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
இப்போ ஆர்டிஐக்கு ஆப்பு வச்சிருக்கானுங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இப்படிதான் நாட்டில் இருக்க எல்லா சட்டத்திலையும் மூக்க நுழைச்சு இதுதான் நியூ இந்தியான்னு சொல்லி இவனுங்க இஷ்டத்துக்கு இந்தியாவை டிசைன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
விட்டுறக்கூடாது மாறா, இவனுங்க கிட்ட அகைன் இந்தியாவை சிக்க விட்டுறவே கூடாது.
விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
என்னையா ஸ்கூபா டைவிங் போட்டோ ஷூட்னு கூட்டிட்டு வந்தீங்க? என்னால இப்போ தண்ணிக்குள்ளேயே போக முடியலையே. என்ன ஏமாத்துறீங்களா?
தண்ணிக்குள்ள போகணும்னா நீங்க அதுக்கு முதல்ல லைஃப் ஜாக்கெட்டை கழட்டணும் ஜி.
எது லைஃப் ஜாக்கெட்டை கலட்டணுமா? போட்டோகிராஃபர்ஸ் வாங்க, நம்ம பீச்சில் உட்காந்து சேர் போட்டு எடுக்கிற போட்டோ ஷூட் பண்ணுவோம். பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி. அராமி சாலா, இவனுங்க என்னையே தண்ணிக்குள்ள முக்கி சாவடிக்க பாக்குறானுங்க. மாட்டுவேனா நானு?
எவன்டாவே எங்க பயிரை நாசம் பண்றவன்? கேக்குறல சொல்றா. நான் தான்டா.
நான் கேட்டேனா சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர் அங்க கிளாம்பாக்கம். அப்ப சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லை, அவ்வளவுதானே. அங்க ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி, நாங்க இப்ப ஜல்லிக்கட்டு வரும்போது ஒரு கட்டையை கட்டி ஓட விட்டு கழட்டிட்டு போயிருவோம்.
10 பேரை ஏமாத்தினாரு, 10 பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு.
அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. கிட்டலை பத்தி கேட்டா பேசுவான், முசோலியை பத்தி. முசோலியை பொறுத்தளவு அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்புறம் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தோம்மா. ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் மில்லர் என்னமோ இவன் கிளாஸ்மேட் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கான்.
பொன்பரப்பி தமிழரசன் பத்தி கேட்டா அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தம்மா.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கிடைச்சிருச்சு, அப்ப நான் ஆயிமெண்ட் வாங்கி கொடுத்தம்மா. காமராஜரை பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுறேன் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான். யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைச்சவன். ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
முடிச்சா சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்ட ஏஞ்சிருச்சா சொல்லக்கா முத்து பல்லக்கா.
டேய் தேவடியா மகனே,
ஆஹா,
நான் வந்து உன்கிட்ட சீரழிஞ்சிருக்கேன்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
என்னடா வீடியோஸ் போட்டா நீ என்ன உன் பாட்டு கால்குள்ள வச்சுட்டு நீ என்ன வேணாலும் போடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கடா தேவடியா மான. டேய், வீடு தேடி வந்து மிதிப்போண்டா, நாங்க மிதிச்சிருவோம் நாங்க உன்னைய.
என்னடா ரொம்ப பயமுறுத்து.
நீ 24 தேர்தலை பாரு, மொத்தம் 2 2 வந்து வச்சு ஏத்துவேன். போ திமுக அங்கிட்டு போ, அதிமுக அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, போ, போடா, போங்க போ.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
காங்கிரஸ் பிஜேபி ஆட்டமே கிடையாது. சும்மா பிரதமர் வேட்பாளர் யாரு? நான் தான்டா பிரதமர்.
இது ஏன் நாடு?
இதனால தான் இன்னைக்கு இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நான் எடுத்துக்கிட்டு நிறைய நிறைய விஷயம் சொன்னேன்.
ஆகா வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு.
அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
கிடைக்குமா? கிடைக்கும்.
அது எப்படி நான் நம்புறது?
சொல்வது உண்மையில வச்சுதான் நீ நம்பணும்.
கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டுல இல்ல, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
ஓக்கரநாய மூஞ்சிய பார்த்தா தெரியாது. 9 குதை.
என்னங்க?
500 வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பாப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
ஏய், இந்த ஈன சுரத்துல முழங்குறதெல்லாம் இந்த ஈத்தர் நாய்கிட்ட வச்சுக்க. நம்ம கிட்ட எல்லாம் நார்மலா பேசணும், இல்ல நாக்க கட் பண்ணிடுவேன்.
பேங்க்ல கூட போய் கேட்டு லோன் முடிச்சிட்டான்.
சரிங்க, ரொம்ப நல்லது. நீங்க உங்க ஒருத்தருக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கல?
சரி, இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல. ஏன் மூஞ்சி விட்ட மாதிரி வச்சிருக்க? நானும் உங்க ஒப்பு விட்டு சொத்தா எழுதி கேட்டேன். ஒரு பார்த்தா ஒரு வழி தானே, அதுக்கும் கொடுக்க முடியாதா? என்ன மயிர் கூட்டாளி?